ஓம் சாந்தி. தலைப்பு: அகங்காரத்தின் வாசல்கள் மற்றும் வரும் வழிகள், எந்தெந்த வழியிலெல்லாம் வரும் மற்றும் வெற்றி கொள்ளும் வழி. சிவத்தந்தை அகங்காரமற்றவர், பணிவு கடலானவர், துக்கத்தை நீக்கி சுகத்தை அளிக்கும் சுகக்கடலானவர். சிவத்தந்தை குழந்தைகளாகிய நம்முடைய மூன்றாவது கண்ணை திறந்து வைத்து ராஜயோகம் கற்பித்துக் கொண்டிருக்கிறார். அந்த மூன்றாவது கண்ணை மறைக்கும் 7 திரைகளில் ஒன்றான அகங்காரம் பற்றி சிறிது காண்போம். பின் அந்த திரையை எப்படி விளக்குவது என்று பார்ப்போம். அப்போதுதானே பரமாத்மாவின் தரிசனம் கிடைக்கும். அதன் மூலம்தான் அவருடைய ஆஸ்திக்கு அதிகாரி ஆவோம். சொர்க்கத்திலும் உயர்ந்த பதவி, 21 பிறவிகளுக்கும் சுகம் நிறைந்த வாழ்க்கை, இக பர சுகம் கிடைக்கும். இதனைத்தான் சம்பூர்ண வாழ்வு என கூற முடியும். 5 விகாரங்களில் ஒன்று அகங்காரம். அதற்கு ரூபம் கிடையாது, மறைமுகமான தீய சக்தி. இது எப்படியெல்லாம் வரும் அந்த வாசல்களை பார்ப்போம். அழகு இருந்தால் வரும், உயர்ந்த படிப்பு இருந்தால் வரும், பதவி இருந்தால், நல்ல உறவுகள் அமைந்து விட்டால், செல்வாக்கு இருந்தால், சொத்து இருந்தால், சில நற்பண்புகள் நற்குணங்கள் இருந்தால், ஒரு உயர் அதிகாரியின் கீழ் பணியாற்றினால், சில திறமைகள் அதிகமாக இருந்தால், பக்தியின் நிறைய ஸ்லோகங்கள் கற்றிருந்தால், பேச்சாற்றல் எழுத்தாற்றல் இருந்தால், பேர்புகழ் இருந்தால், இப்படி பல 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 வழிகளில் அகங்காரம் வந்து நுழையும். முதலில் மனதை தாக்கி பின் புத்தியில் துளி துளியாக வளர்ந்து பெரிய வம்சமாகவே வளர்ந்துவிடும். இதற்குத்தான் பக்தியில் அசுரனின் தலையில் 2 கொம்புகள் காட்டியுள்ளது. இது மலை உச்சியில் ஏறியதற்கு சமமாகும். சிலர் இதனால் நானே கடவுள் என்றும் எனக்குள்ளேயே கடவுள் இருக்கிறார் எனவும் வார்த்தைகள் வெளியே வரும். உண்மையா? இத்தனை அழுக்கான மனதில் தூய்மையான இறைவன் உறைய தகுதியான மனம்தான் உள்ளதா? நமக்குள்ளே கடவுள் இருக்கிறார் என்றால் அவரும் காம விகாரத்தில் செல்கிறார் என்றுதானே அர்த்தம் ஆகிவிடும். எத்தகைய பாவக்கணக்கு! எப்படி பரமாத்மா தரிசனம் கிடைக்கும்? அவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்றால் துக்கம் ஏன் துரத்துகிறது? மனதை சோதனை செய்து பாருங்கள். சரியான ராஜயோகத்தின் மூலம் மட்டுமே ஆத்மாவில் படிந்துள்ள அழுக்கு நீங்கி தூய்மையாகி சக்திசாலி ஆகி திரைகள் நீங்கி அவர் தரிசனத்தின் மூலம் பேரானந்தம் கிடைக்கும். எப்படி முழு தூய்மை ஆனால்தான் இப்போதைக்கும் அடுத்த பல பிறவிகளுக்கும் மன அமைதி நிறைந்த சந்தோஷமான வாழ்க்கையை பெற முடியும். ஆகவே வாருங்கள், இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திலே ஞானப்பூக்களை பறிக்கலாம். ஓம் சாந்தி.